சீல பாத்தியா? அது எங்க இருந்து வருதுன்னு தெரியுமா? அந்த பிரதேசத்தோட பேரை சொல்றதுக்கு முன்னாடியே சாகடிச்சிருவானுங்க.
சின்ன வயசுலயே நான் அந்த இடத்த பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பிரதேசத்தை சில வம்சங்களும் ஆண்டுகிட்டு இருக்காங்கனோ, வெளி ஆளுங்க யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு பெரிய பெரிய சவருங்க கட்டியிருக்காங்கனோ, பலமான ஆர்மி, மோஸ்ட் அட்வான்ஸ் வெப்பன்ஸ்லாம் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதெல்லாம் கட்டுக்கதைன்னு நினைச்சேன்.
அந்த பிரதேசம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனா அத பத்தி கேள்விப்பட்டப்ப வந்த பயம் மட்டும் நிஜம்.
I told you, right? There is nobody in India who can stop that seal.